Hi dear friends, welcome back to my channel. இது வந்து pakku நாத்துடைய செகண்ட் பார்ட்டு. ஏற்கனவே வந்து நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் பக்கம் பேக் பண்ணி வச்சாச்சு. இது முருங்கை செடி ஒரு நாலு செடி நான் வச்சுருக்கேன் தொட்டியில், கீரைக்காக மட்டும். இது பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஒரு இருபத்தஞ்சி மட்டும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் வச்சதில் எத்தனை வந்து வந்திருக்குன்னு. நம்மளுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்திருக்கு. ஒன் டென் ஊனி வச்சதில் நைன்ட்டி நைன்ட்டி டூ பக்கம் நல்லா வந்திருக்கு. இன்றைக்கி இருக்கிற மீதியும் நம்ம ரிப்போர்ட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுது. இன்னும் சிக்ஸ் மந்த்துக்கு மேலே கவரில் நம்ம வளர்த்துட்டு அதுக்கப்புறம் பூமியில் வச்சிட வேண்டியது தான். இன்னையோட லாஸ்ட்டு. நான் மொத்தமாக நாலு நாளாக நான் வந்து கண்டினியூவாக பண்ணல. டைம் இருக்கும்போது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி செடியாக வந்து நான் ரீபாட் பண்ணியிருந்தேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மண்கலவை அப்படியே இருந்தது. இது லாஸ்ட்டு நாற்று. இது வந்து வெயிலுக்கு ரொம்ப தாங்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் கூட வெயில் இல்லாத மாதிரி நான் எடுத்து எல்லாம் போர்ட்டிக்குள்ளே வச்சுட்டேன், வேறு இடம் இல்லாததுனால. அப்புறம் நம்ம மண்ணில் வச்சோம்னா கவரை அந்த வேர் ஃபுல்லாக மண்ணுக்கு போய் மண்ணில் மாட்டிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து நிறைய தண்ணி விடணும், மேலே தண்ணி மிதந்து நிற்கிற அளவுக்கு. அப்புறம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணால் போதும். பாருங்கள், அங்கே நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இதுவும் வந்து ஃபுல்லாக தண்ணி விட்ட பின்னாடி எல்லாம் அங்கே வச்சிட வேண்டியது தான். நல்லா கொஞ்சம் வெயில் பட்டால் இலையெல்லாம் அப்படியே சரகு விடுற மாதிரி இருக்குது. அதனால் இங்கே நம்ம வச்சுருக்கோம். அடுத்தடுத்த கார்டனிங் அண்டு குக்கிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Wishing you happy gardening.